நம்ம TNTV தமிழ் ஊடகம் சேனலை நீங்க அப்பப்போ வர அப்டேட்ஸை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சா கீழே கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் Vijay Mahalakshmi, bye bye.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட மொத்த அதிகாரத்தையும் கொடுக்காமல் 100 கிலோ சுமையை உன்னால் தாங்க முடியவில்லை, எனவே 10 பேருக்கு அந்த சுமையை பிரிச்சு கொடுத்துருவோம். 100 கிலோ 10 10 கிலோ பிரிச்சு கொடுத்துட்டோம்னா எளிது இல்லையா? அதுபோல நிர்வாக அலகுகளை, இந்த யூனிட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, சின்ன சின்ன அலகுகளாக அதிகார மையங்களை, அதிகார பரவலை அண்ணன் வந்து செய்து கொண்டிருக்கின்றார் இப்பொழுது புதிய கட்டமைப்பாக. இதுல சில பேருக்கு எனக்கு நான் மாவட்ட செயலாளராக இருந்தேன், இப்ப நான் எந்த செயலாளர்னு சொல்றது, நான் மண்டல செயலாளராக இருந்தேன், இப்ப நான் எந்த செயலாளராக இருந்தது, நான் தொகுதி செயலாளர், ஒரு ஒட்டுமொத்த தொகுதிக்கும் செயலாளராக இருந்தேன், இப்பொழுது நான் என்ன எதன் அடையாளம் காட்டுவது? எல்லாருமே மாவட்ட செயலாளர் தான், எல்லோரும் மண்டல செயலாளர் தான், எல்லோரும் தொகுதி செயலாளர் தான், எல்லோரும் தலைவர்கள் தான் அப்படிங்கிறது போல அதிகார பகிர்வை கொண்டு வந்துட்டார். இது எதற்காக என்றால், மொத்தமா நான் வந்து ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கிட்டு எந்த வேலையும் பார்க்காம நான் வந்து ஜமீன்தார் போல தெரிந்து கொண்டிருந்தனால் கட்டமைப்பு யார் செய்வது? அப்ப எனக்கு கட்டமைப்பு செய்ய முடியலைனாக்கா அது பணி வேலை சுமை அதிகமா இருக்கின்றது. அப்ப என்ன, நாம் தமிழர்ல யாரும் முழு நேர ஊழியர்கள் கிடையாது. Full time, we are not full time workers. ஏன்னா அந்த அளவிற்கு கட்சி இன்னும் வளரவில்லை. நாம் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும், அதை நோக்கித்தான் நாம் போய் கொண்டிருக்கின்றோம். அதற்கான முன்னெடுப்புகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நான் தான் குடும்பத்தை பார்க்க வேண்டும், நான் தான் வேலைக்கு செல்ல வேண்டும், நான் தான் கட்சியையும் பார்த்தாக வேண்டும், நான் தான் கட்சி போராட்டங்களையும் பங்கெடுக்க வேண்டும். அண்ணன் இந்த 13 14 ஆண்டுகளாக பார்க்கிறார். அப்ப எங்கே சிக்கல் இருக்குது? அப்ப நம்ம பிள்ளைங்களால இவ்வளவு வேகமா ஓட முடியலைனாக்க அவன் ஓடுற அளவுக்கான தூரத்தை பிரிச்சு கொடுத்துட்டோம்னா எளிது அப்படின்னு அதை சின்ன சின்ன நிர்வாக அலகுகளாக பவரை டீசென்ட்ரலைஸ்டு பண்றார். வேலை திட்டத்தை பகிர்ந்து கொடுக்கின்றார். தாய் பகுதி 10 பூத்தா, அந்த 10 பூத்தை நீ கட்டம, அதுக்கு நீ தான் பொறுப்பாளர். உனக்கு ஒரு 10 பூத்து, அதுக்கு நீ தான் பொறுப்பாளர். உனக்கு கீழே 8 பொறுப்பாளரை உருவாக்கு அப்படின்னு ஒரு புதிய வேலை திட்டத்தை, மிகச்சிறந்த ஒரு வேலை திட்டம். இதை பல பேர் ஏற்றுக்கொள்ளாமல் மனம் கசக்கின்றது. ஐயோ நம்ம கையிலிருந்து தொகுதி பொறுப்பு போகுதே, ஐயோ நம்ம கையிலிருந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பு போகுதே, ஐயோ நம்ம கையில இருந்து மண்டல செயலாளர் பொறுப்பு போகுதே.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.